Taste Daily. Taste the Daily.
மாண்புமிகு இளைஞர் நலம் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய வழிகாட்டுதலில் இளைஞர்களுக்கு முத்தமிழறிஞர் கலைஞருடைய நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு டாக்டர் கலைஞர் விளையாட்டு உபகரணங்கள் வழங்குகின்ற நிகழ்ச்சி இன்றைக்கு அரியலூர் மாவட்டத்தில் நடைபெற்றது. அரியலூர் மாவட்டத்தில் இருக்கின்ற அனைத்து கிராம ஊராட்சிகளுக்கு உட்பட்டவர்களுக்குமான இந்த விளையாட்டு உபகரணங்கள் வழங்குவது துவக்கி வைக்கப்பட்டிருக்கிறது. மாவட்டம் முழுவதும் அனைத்து கிராம ஊராட்சிகளிலும் அந்த விளையாட்டு உபகரணங்கள் வழங்கப்பட்டது.
இந்த போக்குவரத்து துறையில ஏதாவது மாற்றங்கள் கொண்டாடுறீங்களா? நவீன தொழில்நுட்பம் ஏதாவது பயன்படுத்தப்படுதா? அதுக்கான வாய்ப்புகள் உண்டா?
தொடர்ந்து தொடர்ந்து புதிய தொழில்நுட்பங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. சென்னையில் இப்பொழுது தாழ்தள பேருந்துகள் துவக்கி வைக்கப்பட்டிருக்கிறது. மின்சார பேருந்துகள் வாங்குவதற்கான டெண்டர் கோரப்பட்டிருக்கிறது. விரைவில் டெண்டர் முடிவுற்ற பிறகு அந்த மின்சார பேருந்துகளும் செயல்பாட்டிற்கு வர இருக்கிறது. பொதுமக்களுக்கு தேவையான தொழில்நுட்ப வசதிகளுடன் கூடிய வசதிகளும் அறிமுகப்படுத்தப்பட்டு வருகிறது. சென்னை மாநகரத்தில் கையடக்க கருவியோடு டிக்கெட் வழங்குகின்ற அந்த கருவி அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது. அதற்கு பிறகு அரசு விரைவு போக்குவரத்து கழகத்திலும் அறிமுகப்படுத்தப்படுகிறது. மற்ற போக்குவரத்து கழகங்களிலும் அடுத்தடுத்த கட்டங்களில் அறிமுகப்படுத்துவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது.
அமைச்சர் உதயநிதி எப்ப துணை முதலமைச்சர் ஆவாங்க? அதுக்கான அதுக்கான வாய்ப்புகள்
எங்களை போன்ற தொண்டர்கள் எல்லாம் அவர் விரைவில் ஆக வேண்டும் என்ற அந்த பெரு விருப்பத்தோடு இருக்கிறோம். முதலமைச்சர் அதற்கான நடவடிக்கை எடுப்பார்.
ஆஹ் உதயநிதி முத முதலமைச்சரானா தமிழ்நாடு இன்னும் பெரிய அளவில் தீங்கு நேரிடும் அப்படின்னு ஹெச் ராஜா சொல்லியிருக்காரு.
எச் ராஜா தான் தமிழ்நாட்டுக்கு தீங்கானவர் ஒழிய உதயநிதி அவருடைய செயல்பாட்டை மக்கள் அறிவார்கள். அதனால்தான் அவர் மக்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு சட்டமன்ற உறுப்பினராக வந்து ஒரு அமைச்சராக இருக்கிறார். இந்த கமெண்ட் அடிக்கிற ஹெச் ராஜா தொடர்ந்து மக்களால் ஒதுக்கி தள்ளப்பட்டவர்.
ஆஹ் கலைஞர் இது வந்து கூட்டணியில குழப்பத்தை
எடப்பாடி அவர்களை எடப்பாடி அவர்களை பொறுத்தவரை அவர் ஒரு விபத்தில் முதலமைச்சரானவர். அவருக்கு அடிப்படை அரசியல் தெரியாமல் முதலமைச்சராக வந்துவிட்டவர். இது ஒரு அரசு விழா. ஒரு அரசு விழா நடைபெறுகின்ற பொழுது ஒன்றிய அரசும் மாநில அரசை சேர்ந்தவர்கள் அதில் பங்கேற்கின்ற அந்த இயல்போடு நடைபெற்றிருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழக சார்ந்த நிகழ்வுகள் நடைபெறுகின்ற பொழுது அதில் கூட்டணி கட்சி தலைவர்கள் பங்கேற்பது வழக்கமாக இருக்கிறது. எடப்பாடியை பொறுத்தவரை அவருக்கு அவர் கட்சியை ஆரம்பித்த ஜெயலலிதாவிற்கான விழாவை கூட எடுக்காமல் போனவர் தான் என்பதை முதலமைச்சர் தளபதி அவர்கள் தொடர்ந்து சொல்லியிருக்கிறார். எனவே முதலில் அவர் தன் முதுகை பார்க்கட்டும், மற்றவர்களை பிறகு விமர்சனம் செய்யும்.
seeman வந்து திமுகவை தொடர்ந்து விமர்சிச்சிருக்காங்களே, குறிப்பா.
அதாவது காய்த்த மரம் கல்லடிப்படும் என்ற அடிப்படையில் ஆளுங்கட்சியாக இருக்கின்ற கட்சியை எல்லோரும் விமர்சிப்பது வழக்கம். ஆனால் நீங்கள் சொல்கின்ற நபரெல்லாம் தங்களுக்கு ஊடக வெளிச்சம் வருவதற்காக தரக்குறைவான இந்த விமர்சனங்களில் இறங்கிறார்கள். அவர்களெல்லாம் மக்களால் ஒதுக்கி தள்ளப்படுவார்கள்.
Taste Daily. Taste the Daily.